ஹலோ மக்களே, எல்லாருக்குமே வணக்கம். இன்றைக்கி என்ன கான்செப்ட் பார்த்தீங்கன்னா, ஒயிட் ரைஸ் இருக்குது, பொரிச்ச மீன் இருக்குது, பொரிச்ச முட்டை மசாலா இருக்குது, மீன் குழம்பு தான் இன்றைக்கி ஸ்பெஷலு. இதை வச்சு ஒரு ஏற்று ஏற்று மக்களே, குழம்பு ஊற்றும். குழம்பு மீன்லாம் கரைஞ்சிருச்சுன்னு நினைக்கிறேன். முருங்கைக்காய் இருந்தது, ஒரு முருங்கைக்காய். அப்பா. ஆரம்பிக்கலாமா மக்களே? குழம்பு வேற லெவலில் இருக்கு மக்களே. அப்படியேம்மா. அப்பா. மீன் குழம்பு சும்மா அல்டிமேட்டாக இருக்குது. இதுக்கும் இந்த நீங்கள் பொதுவாக நீங்கள் நிறைய பேர் கவனிச்சிருப்பீங்களா எனக்கு தெரியல, மீன் குழம்புக்கும் ரேஷன் அரிசிக்கும் அவ்வளோ பொருத்தமாக இருக்குது மக்களே. எந்த அரிசி நல்ல அரிசியாக இருந்தாலும் நொய் அரிசியாக இருந்தாலும் நமக்கு வேலைக்கு ஆகாது. எங்கள் வீட்டை பொறுத்தவரை எனக்கு பர்சனலாக இந்த அரிசி தான். ஆஹா, பக்கத்தில் கொஞ்சம் அனிமல்ஸ்லாம் கொஞ்சம் கத்துது, அதனால தான் கொஞ்சம் சத்தம் கேட்குது. ஃபஸ்ட்டு ஒரு பிளேட் போட்டாச்சு, சாப்பிட்டு முடிக்க போகிறோம். அடுத்து ஒரு பிளேட்டு.
சும்மா சொல்ல மக்களே, என் பொண்டாட்டி வேறு லெவலில் சமைச்சு கொடுத்துருக்கா. செம்ம டேஸ்ட்டாகவும் இருக்குது, வேறு மாதிரி இருக்குது. அடுத்து ஒரு ஏற்ற வேண்டியதான். நல்லா இருக்கு மக்களே, உண்மையாலுமே நல்லா இருக்கு. முருங்கா. மக்களே, நான் வந்து இந்த வீடியோ வந்து கடலூர் குறிஞ்சிப்பாடியிலேருந்து இந்த வீடியோ போடுறேன். இந்த வீடியோ பார்க்குற நீங்கள் எந்த ஊர்லேருந்து கமெண்ட் பண்ணுறீங்க மறக்காமல் சொல்லுங்கள். ஏன்னா நீங்கள் எந்தெந்த ஊருன்னு எனக்கு தெரியும் இல்லை, எந்தெந்த ஊர்லேருந்து பார்க்குறீங்கன்னு. வேறு மாதிரி இருக்கு மக்களே. மீன் அப்படியே சாப்பாடு கூட ஒரு குழப்பி குழப்பி அது இந்த ஒரு சில பேர் தான் சாப்பாடு வேஸ்ட் பண்ணுவாங்க. அந்த மாதிரிலாம் நம்ம வேஸ்ட் பண்ணக்கூடாது எப்பயுமே. சாப்பாடு இல்லாத எவ்வளோ மக்கள் கஷ்டப்படுறாங்கன்னு எனக்கு மட்டும்தான் தெரியும்.
எனக்கு ஒரு ஆசை மக்களே, நல்லா நம்ம கொஞ்சம் வசதியாகிட்டு இந்த ஏழ்மை மக்களுக்கெல்லாம் நல்ல மாதிரியாக கொஞ்சம் சாப்பாடு போடணும். இந்த இர்ஃபான் அண்ணன் மாதிரி அதை ஒரு கண்டென்ட்டாக எடுத்து போடாத, நல்ல மாதிரியாக அவங்க கஷ்டத்துக்கு ஏற்ற போல் நம்ம உதவி பண்ணணும். அதுதான் மக்களே எனக்கு ஒரு பெரிய விஷயமாகவே இருக்குது. நம்ம வீடியோ எடுக்கிறது ஒன்றும் கேமராவில் எடுக்கல, நம்ம எடிட் பண்ணது ஒன்றும் இது லேப்டாப்பில் எடிட் பண்ணல, நம்மள்ட்ட இது எதுவுமே கிடையாது, நம்ம வாங்குற வசதியும் கிடையாது. ஒரே ஒரு Mi 10i அந்த மொபைலை வச்சு இந்த வீடியோ. எங்கள் மாடு வர சவுண்டு போட்டுகிட்டே இருக்குது. ஏன்னா அதுக்கு நான் இன்னும் பில்லு போடல, அதை விட்டுட்டு நான் மட்டும் சாப்பிட்றேன்னு கத்துது. அவ்வளோதான் மக்களே, லாஸ்ட் பைட். ரெண்டு பிளேட்டு. பா, ஆயிரம் தான் சொல்லுங்க, வாழை இலை, வாழை இலை. கண்ணுக்குட்டியை வர. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் பாய். இப்போ மதன் கேவரி அண்ணன் பண்ணுவார் அந்த மாதிரி. பாய்.